ரொம்ப சந்தோஷமா இருக்கு லைஃப் லாங் பேஷனா இருக்கு மோட்டர் ஸ்போர்ட்ஸ் அண்ட் நிறைய ஃபேன்ஸ் நேரில் வந்திருக்காங்க இட்ஸ் ஃபீலிங் வெரி எமோஷனல் பட் நான் சொல்ல வேண்டிய விஷயம் நான் சொல்ல போகிற விஷயம் முன்னேப்பட்டு தான் நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக மனநிம்மதியோட வாழ நான் கடவுளை வேண்டிக்கிறேன் பாரு குடும்பத்தை பாரு நல்ல படிங்க வேலைக்கு போறவங்க கடுமையா உழைச்சு வேலை பாருங்க பிடிச்ச விஷயத்துல வந்து நாங்க கலந்துக்கிறப்ப வெற்றி அடைஞ்சா ஒரு நல்ல விஷயம்தான் அச்சீவ் சக்சஸ்

இதுல வந்து ஒரு வண்டியை வந்து பாதுகாக்கணும் அதே சமயத்தில் வந்து நல்ல அச்சீவ் பண்ணணும் அது பெட்ரோவா இருக்கட்டும் லாஜிஸ்டிக் சப்போர்ட் Drivers, all of efforts are like the film industry. Film industry is also a team uh, event. So, all of them have to do Results are And fans, please don't Life is very short. Sandoosh uh, and uh, take care of your families, take care of your families, take care of your families. Love you.